பில்லி சூனியம் பத்திரிகையாளர் சந்திப்பில் பகீர் கிளப்பிய dkSivakumar பரபர பின்னணி. இந்திய அரசியல் முழுவதும் இடதுசாரி மற்றும் வலதுசாரி என இரு தரப்பாக பிரிந்துள்ளது. இதில் கடவுள் நம்பிக்கை கொண்ட மற்றும் மனிதநேயம், இறைபக்தி ஆகியவற்றை ஒருங்கே கொண்டுள்ள பாஜகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் ஒருபுறம் எனில், மற்றொரு புறம் சனாதனத்தை எதிர்க்கும், கடவுள் நம்பிக்கையையும் மறுக்கும், குறிப்பாக இந்து மத கடவுள் நம்பிக்கையை மறுக்கும் congress மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளான திமுக, விடுதலை சிறுத்தைகள் தரப்பினர் மறுபுறம் உள்ளனர். இதில் திமுகவின் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சனாதனத்தை கடுமையாக விமர்சித்து அதை ஒழிப்பேன் என கூறியதற்கு பாஜக மற்றும் இந்து அமைப்பை சேர்ந்தவர்கள் கடும் கண்டனத்தை தெரிவித்ததோடு வழக்குகளும் தீவிரப்படுத்தப்பட்டது. இருப்பினும் congress தரப்பில் உதயநிதியின் பேச்சுக்கு கண்டனங்கள் எடுக்கப்படாமல் அவரது பேச்சுக்கும் எங்கள் கட்சிக்கும் எந்தவித சம்பந்தமும் கிடையாது, அது அவரின் கருத்து என கூறி மழுப்பியது. ஆனால் இந்த விவகாரமே congress உள்ளிட்ட இண்டி கூட்டணியின் கட்சிகளுக்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தியது என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படி மொத்தமாக இந்து சமயத்தின் மீதும் நம்பிக்கையின் மீதும் விமர்சனங்களை அள்ளி வீசி வந்த காங்கிரசே இன்று தங்களுக்கு பில்லி சூனியம் வைத்துள்ளதாகவும் கடவுள் மீது நம்பிக்கை கொண்டுள்ளோம் என்றும் கூறியுள்ளதே அரசியல் வட்டாரம் முழுவதும் வேடிக்கையாகியுள்ளது. அதாவது கடந்த ஆண்டு கர்நாடகாவில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் congress வெற்றி பெற்றதை அடுத்து யார் முதல்வர் என்று ஒரு இழுபறிக்கு பின்பு மாநில congress தலைவர் பதவியை தக்க வைத்துக் கொண்டு துணை முதல்வர் பதவியில் dkSivakumar அமர்த்தப்பட்டார். மேலும் முதல்வராக சித்தராமையா பொறுப்பேற்றார். பொறுப்பேற்று கிட்டத்தட்ட ஒரு வருடத்தை karnatakacongress அரசு நிறைவு செய்துள்ள நிலையில் தனக்கு எதிராகவும் முதல்வர் சித்தராமையாவிற்கு எதிராகவும் சில அரசியல் எதிரிகள் அகோரிகளை வைத்து கேரளாவில் சூனியம் செய்துள்ளதாக பரபரப்பு குற்றச்சாட்டை dkSivakumar பத்திரிகையாளர்கள் மத்தியில் தெரிவித்துள்ளார். அதாவது கேரளாவில் உள்ள ராஜராஜேஸ்வரி கோவிலுக்கு அருகே ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு இடத்தில் தனக்கு எதிராகவும் சித்தராமையாவிற்கு எதிராகவும் ஒட்டுமொத்த congress அரசை சீர்குலைப்பதற்காகவும் அகோரிகளால் யாகம் நடத்தப்பட்டதாக நம்பத்தகுந்த வட்டாரங்களில் இருந்து தகவல் கிடைத்ததாகவும், இந்த யாகத்தை மேற்கொண்டவர்களின் முக்கிய நோக்கமே எதிரிகளை அழிப்பதுதான். அந்த யாகங்களின் பெயரானது ராஜகண்டக மற்றும் மரண மோகன ஸ்தம்பனா யாகங்கள் என்று கூறப்படுகின்றது. இவற்றை அந்த யாகத்தில் கலந்து கொள்பவர்களை தங்களிடம் கூறியுள்ளதாக பகீர் கிளப்பியுள்ளார். அது மட்டுமின்றி 21 சிகப்பு ஆடுகள், 21 வெள்ளாடுகள், 3 எருமைகள் மற்றும் 5 பன்றிகள் இந்த யாகத்திற்காக பலியிடப்பட்டுள்ளது.
இவற்றை யார் நடத்துகிறார்கள் என்பது எனக்கு தெரியும். அவர்கள் முடியும் வரை தொடர்ந்து முயற்சி செய்யட்டும். நான் நம்புகின்ற சக்தி என்னை காக்கும் என்று கூறிய dkSivakumar தங்களுக்கு எதிராக யார் இதனை மேற்கொள்கிறார் என்பது குறித்து எதுவும் தெரிவிக்காமல் சென்றுள்ளார். இப்படி ஒரு சமயத்தில் கடவுளின் நம்பிக்கை பெரிதானதல்ல, குறிப்பாக சனாதன தர்மம், இந்து மத நம்பிக்கைகளை விமர்சித்து வந்த congress இப்படி திடீரென தனக்கு எதிராக சூனியம் வைத்துள்ளதாக karnatakacongress அரசின் துணை முதல்வர் ஒரு குண்டை போட்டுள்ளது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை கிளப்பியுள்ளது. மேலும் இதன் மூலமாக நீங்கள் என்னதான் கூற வருகிறீர்கள் என்ற பல கேள்விகளும் விமர்சனங்களும் எழுந்துள்ளன. மேலும் கர்நாடகா மக்களிடையே ஒரு குழப்பத்தையும் துணை முதல்வர் சிவகுமாரின் கருத்து எழுப்பியுள்ளது. இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.